அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 11வது ராசியாக வரக்கூடிய ராசி கும்பம். இந்த கும்ப ராசிக்குண்டான rahu ketu peyarchi பலன்கள்
கும்பராசி பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கு.
2ல.
ரெண்டில் இந்த ரெண்டு ராகுக்கெல்லாம் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மையாக இருந்தால் கூட அவங்க வந்து மற்றவங்க வந்து நம்ப மாட்டாங்க.
சரி,
பொய்மா
உண்மையா இருந்தா நம்ப மாட்டாங்களா, இல்ல இவங்க உண்மை பேச மாட்டாங்களா?
உண்மை பேசுவாங்க கும்பம்.
சரி,
இவங்க உண்மையை சொன்னால் கூட அது வந்து பொய்யா மற்றவருக்கு தெரியும். அது மாதிரி வதந்தியாக ஆமாம், பொய்யாவும் காட்டும், அந்த மாதிரி இருக்கணும்.
இல்ல ரெண்டு விதமாகவும் இருக்கு இல்லையா? பொய் பேச வைக்கும், பொய்யாவும் காட்டும்.
அதனால் குடும்பத்தில் குழப்பம், பண நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலமாக ஆகும். பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து விலகும். கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள் வந்து இடமாற்றம் தவிர்க்க முடியாது. வீடு தொழில் சிறப்பாக அமையும். இருந்த பொழுதும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை வண்டி ஓடும். அதே மாதிரி நரம்பு நம்ம சம்பந்தமான நோய்களும் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து விலகும். விஷ பயம், உடலில் வந்து அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோய்களும் வந்து விலகக்கூடிய காலமாகும். இருந்தாலும் ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு கேது எப்பவுமே திருமணத்தை கொடுத்துரும். திருமணத்தை தரக்கூடிய ராகு கேது மாதிரி யாரும் டக்குன்னு திருமணத்தை கொடுக்க முடியாது.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும்.
கல்யாணம் ஆகாதும் கல்யாணத்தை கொடுக்கும். குழந்தைகளால் மன அதிரடி திருமணம் ஏற்படுத்தக்கூடியது கும்பத்துக்கு.
அதிரடி திருமணமா?
கும்பராசிக்கு திருமணம் நல்லாயிருக்கும். திருமணம் வந்து சிறப்பாக நடைபெறும். அதில் வந்து வேலையிலையும் நல்ல அதிகமான நல்ல ஒரு பணிச்சுமை அதிகமாக இருந்து தொழில் மேன்மை அடையும். பெரிய மனிதர்கள் உதவிகள் இருக்கும். அரசாங்க சம்பந்தமான தொடர்புகள் ஏற்படும். அரசு சம்பந்தப்பட்ட வேலை பலருக்கு கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். அரசியல் தொடர்பு பலருக்கு ஏற்படக்கூடிய காலமாக அமையும். இருந்த பொழுதும் கும்பராசிக்கு வந்து 8ல் இருக்கக்கூடிய கேது உடல் சம்பந்தமான நோய்கள், புரியாத புதிராக மருத்துவத்துறையால் கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் வந்து விளையக்கூடிய காலமாக அமையும். தெய்வ வழிபாடு மிக மிக அவசியமான ஒன்று. அப்போ ராகு கேதுனுடைய எப்பவுமே ராகு வந்து காளியும் கேது வந்து பூமி அவரோகானம் தெய்வம் சொல்லக்கூடிய தெய்வங்கள் தான் குறிக்கும். அப்போ கீழ்க்க முகம், கீழ் நோக்கி முகம் ஒன்றும் மனித முகம் இல்லாத மிருக முகத்தில் உள்ள தெய்வங்கள்.
கீழ் நோக்கி முகம் இருக்கக்கூடிய தெய்வம்.
அப்போ அயக்கிரவர், லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி வராகி அம்மன், இந்த மாதிரி தெய்வ வழிபாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு, இதுக்கு வந்து உக்ர தெய்வம் சொல்லக்கூடிய பிரத்திங்கரா அம்மன், என்ன தட்சிணகாளி அம்மன், இந்த மாதிரி தெய்வ வழிபாடு அவங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும்.
சரிப்பா, எத்தனை சதமானம் நல்லா இருக்கியா கும்பராசி?
அதாவது கும்பராசி பார்த்தீங்கன்னா ஒரு 40% நல்ல பலனாக இருக்குது.
நம்ம மயூரி டிவி சேனல்ல இருக்கக்கூடிய டெக்னீஷியன் அவருக்கு இதுல இங்கே தான் பக்கத்துல நிற்கிறாரு. அவரு கும்பராசி போல இருக்கு. நல்லதா சொல்லும் போது அவர் முகம் தாமரை போல மலருது. அடுத்து திருப்பி கொஞ்சம் சுமாரா இருக்கும் அப்படின்னு டக்குன்னு அவர் சுருங்கி போயிடுறாரு. இதை போலதான் மக்களினுடைய மனநலமும் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது இந்த ஒரு முகத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியுது. இருந்தால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. கோள்களின் கோலாட்டம்னு சொல்ற மாதிரி கிரகங்கள் அதனுடைய வேலையை செய்யும், அதனுடைய வேலையை செய்தே தீரும். நம்ம அதுக்கு உண்டான பொறுமையும் தெய்வ வழிபாடையும் எடுத்து செல்லும் போது அதனுடைய பிரச்சனையினுடைய வீரியத்தை குறைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லி வழிபாடு கேட்க வேண்டியதில்லை.
கண்டிப்பாக.
ஐயா ஏற்கனவே கும்பராசிக்கு மனித முகம் அல்லாத மாற்று முகம் கொண்ட தெய்வம் எதுல இருந்து ஆரம்பிக்குது? பிள்ளையார்ல இருந்து ஆரம்பிக்குது. யானை முகம் கொண்ட கணபதி, சிம்ம முகம் கொண்ட லட்சுமி நரசிம்மர், நரசிம்மமூர்த்தி, பன்றியினுடைய முகம் கொண்ட வாராகி அம்மன், சிம்ம முகத்தை கொண்ட பெண் தெய்வம் பிரத்யங்கரா தேவி, குரங்கு முகம் கொண்ட தெய்வம் ஆஞ்சநேயர் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் எந்த தெய்வம் கை கொடுக்குங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள் தெளிவாக வழிவகுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஐயா வந்து அதைத்தான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் குறிப்பிட்டு கீழ் நோக்கிய முகம் கொண்ட அப்படிங்கும்போது அது வாராகி அம்மனை பிரதானமாக குறிப்பிடக்கூடியது இருக்கிறனால அது ஒரு சிறப்பான பலனை தரும். யானையினுடைய முகமும் தும்பிக்கையும் கீழ் நோக்கி இருக்கிறதுனால அதுவும் சிறப்பான கணபதியினுடைய வழிபாடும் சிறப்பு தரும். அதனால கவலைப்பட வேண்டியதில்லை, தைரியமாக எதிர்கொள்ளுங்கள் இறைவு நம்பிக்கையோடு அப்படின்னு நம்மளுடைய மயூரி டிவியினுடைய எடிட்டருக்கும் சேர்த்து பொதுமக்களுக்கு இதை சொல்லிட்டு.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் IUB bank மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 and 7845449778.